இந்து என்றாலேயே மனிதனை கடவுளாக்குவது, அல்லது கடவுள் மனிதனாக வந்து உதவி செய்வது, அல்லது கடவுளோடு தொடர்பு கொள்வது, அல்லது கடவுளை தெரிந்து கொள்வது என்றெல்லாம் பொருள்படும். நூற்றுக்கணக்கான பொருள்களுடைய ஒரு அழகிய சொல், பொருளாளமிக்க ஒரு சொல் இந்து என்ற சொல். இந்த சொல்லையே இந்துக்கள் மறந்துட்டாங்க அப்படிங்கும்போதுதான் பிரம்மதேவனாக எமக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டு இந்த இந்து என்ற சொல்லை மிகவும் வலியுறுத்தி சொல்கிறோம். இது ஒரு அழகான பொருளாளமிக்க தமிழ் மொழி சொல். ஏனென்றால் தமிழ் மொழி என்று சொல்கிறோம் என்றால் இந்த தமிழ் மொழி தான் அண்ட பேரண்டங்கள் அனைத்தும் இருக்கக்கூடிய அருளகத்திற்கு ஆட்சி மொழியாக இருக்கிறது. இந்த தமிழ் மொழியின் ஒளிநயங்கள் தான் எல்லா விதமான பயிரினங்களையும் உயிரினங்களையும் இம்மண்ணுலகிலிருந்து உண்டாகக்கூடிய அருள் அணுக்களையும் கடவுளாக மாற்றுகின்ற ஆற்றல் படைத்திருக்கிறது. அவர்களோடு தொடர்புபடுத்துகிறது. மற்ற மொழிகளை குறைத்து சொல்ல இல்லை. இந்த மொழியில அதிகமான அளவு பயன் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மொழியின் அடிப்படையிலே தான் உலகில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் மொழிகளும் தோன்றியிருக்கின்றன. எப்படி மழை பெய்து எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கோ அது மாதிரி மொழித்துறையிலே அருள்துறையிலே அருள்மழை பொழியக்கூடிய ஆற்றல் இந்த தமிழ் மொழிக்கு இருக்கிறது. தமிழ் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் இறைவனுடைய வடிவங்கள். ஒவ்வொரு எழுத்துக்கும் அருள் ஆற்றல் இருக்கிறது, அதாவது மந்திர சக்தி இருக்கிறது என்று பொருள். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வேற எந்த மொழியும் அப்படி சொல்லல. எனவே ஒவ்வொரு மனிதரும் தங்களுடைய பரம்பரப்புகளை தெரிந்து கொண்டு மறுபிறப்புகளை புரிந்து கொண்டு இப்பிறப்பில் எப்படி வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை பயனடைய வேண்டும் என்றால் இந்து வேதத்தின் மூலம்தான் முழுமையாக பயனடைய முடியும். எனவே எல்லா வேதத்தவரும் இந்து வேதத்தை புரிந்து கொள்ளுங்கள், அவரவருடைய வேதத்தின் மூலம் வாழுங்கள். எல்லா சண்டை மத சண்டையிலே உங்களுடைய கண்ணையும் கருத்தையும் காலத்தையும் வீணாக்க வேண்டாம் என்றுதான் இந்து வேதம் கூறுகிறது. பிரம்மதேவனாயா இந்து வேதம் மட்டும் இருக்க வேண்டும், மற்ற வேதங்கள் எல்லாம் நலிந்து மெலிந்து நோயிற்று தேய்ந்து மாய்ந்து போய் வேண்டும் என்று சொல்ல இல்லை. எல்லா வேதங்களிலும் உண்மை இருக்கிறது. அந்த அந்த வேதங்கள் அந்தந்த நாட்டு எல்லைக்குள், அந்தந்த மொழி எல்லைக்குள், இன எல்லைக்குள் பயன்படட்டும். அதற்கு மேல தேவைன்னா இந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்து வேதத்திலிருந்து அவர்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்து வேதம் உலகம் அளவும் உள்ள எல்லா மதங்களுக்கும் எல்லா வேதங்களுக்கும் தாயாக இருக்கிறது, மூலமாக இருக்கிறது, முதலீடாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை முதலிலே இமய முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இந்த இந்துக்களுக்கு புரிய வேண்டும். குறிப்பா இந்த இந்து மதத்துக்கே மூலவர்களாக அல்லது காவலர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இது புரியணும். தமிழர்களுக்கெல்லாம் தங்களுடைய தமிழ் மொழிதான் அண்ட பிறந்த அருளுலக ஆட்சி மொழி என்பது புரிய வேண்டும். தங்களுடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அனைத்துமே கடவுளுடைய வடிவங்கள் என்பது தெரிய வேண்டும். தங்களுடைய தமிழ் மொழியின் மூலம் எல்லா கடவுளோடும் தொடர்பு கொள்ள முடியும் என்பது தெரிய வேண்டும். தங்களுடைய தமிழ் மொழியின் மூலம் மனிதன் கடவுளாக முடியும் என்பது தெரிய வேண்டும். தங்களுடைய தமிழ் மொழியின் மூலம் கடவுளை மனிதனாக வரவழைக்க முடியும் என்பது தெரிய வேண்டும்.
தங்களுடைய தமிழ் மொழி மூலம் எல்லா வகையான சக்தி சித்தி முத்திகளையும் பெற முடிய வேண்டும் என்று தெரிய வேண்டும். வாழ்க்கை பயன் கிடைக்கும் என்பதும் தெரிய வேண்டும். எனவே தமிழர்கள் தமிழ் மொழியை புரிந்து இந்து வேதத்தை புரிந்து பிறகு இமய முதல் குமரி இருக்கக்கூடிய பல மொழிக்காரர்களாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அதை விளக்கி உரைத்து செயல்படுத்தி காட்ட வேண்டும். அதற்காகத்தான் பிரம்மதேவனாகிய யாம் இந்து வேதத்தை எழுத முன்வந்திருக்கிறோம். இந்த இந்து வேதம் நல்ல பயனை தர வேண்டும். இதன் அடிப்படையில பதினோராவது பதினெட்டு விழாதியவர்கள் உருவாக்கக்கூடிய சித்தரடியான்கள், சித்தரடியார்கள், சித்தரடியார்கள் எல்லோரும் சேர்ந்து அருட்படை உருவாக்கி ஒரு மாபெரும் அருட்பேரரசை உருவாக்க வேண்டும். இந்து மதத்திற்கென்று மீண்டும் ஒரு அருட்பேரரசு உருவாக வேண்டும். அந்த அருட்பேரரசு தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அருளுலக பொருளுலக இருள்களையும் இன்னல்களையும் இடர்களையும் இடுக்கண்களையும் வெறிகளையும் அகற்றி உலக அமைதியை உண்டாக்கி தரும். அதாவது பதினெட்டு கூறக்கூடிய இந்து இந்து வேதத்திலே கூறக்கூடிய உலக சமத்துவ சகோதர தத்துவ பொது உடைமை கூட்டுறவு சமுதாயம் அமைய வேண்டும். உலக ஆன்மநேய ஒருமைப்பாடு உருவாக வேண்டும். உலக மதங்களுக்கு இடையிலேயே ஒற்றுமையும் பற்றும் பாசமும் சகோதர தத்துவமும் நிலவ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலை உருவானால்தான் உலக மக்களிடையே அமைதி, நிம்மதி, நிறைவு ஏற்படும். எல்லோரும் நல்வாழ்வு வாழலாம். இந்த மனித பிறவி நல்ல பயனை பெறும். மனித பிறவி புனித பிறவி என்பது தெரிய வேண்டும். மனிதன் பாவத்தால் தோன்ற இல்லை, மனிதன் புண்ணியத்தால் தான் தோன்றான் என்ற கருத்து வர வேண்டும். பல மதங்கள் மனித பிறவி மனிதனாக பிறப்பதே பாவம் என்று நினைக்கின்றன. அதை இந்து வேதம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்து வேதம் அரிதரிது மானிடராய் பிறப்பது என்று சொல்கிறது. மிகச்சிறந்த பிறப்புகள் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி என்று பல்வேறு வகையான பிறப்புகள் எடுத்துத்தான் மனித பிறப்பை எடுக்கிறோம். எனவே மனித பிறப்பு மிக உயர்ந்த பிறப்பு, சிறந்த பிறப்பு, புண்ணியமா புனிதமா புனிதமான பிறப்பு. இந்த மனித பிறப்பை நன்கு பயன்படுத்தி கடவுளாக மாற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் கடவுளாக வேண்டும் என்ற ஒரு அரிய தத்துவத்தையும் நோக்கத்தையும் செயல் சித்தாந்தத்தையும் உடையதுதான் இந்து வேதம். இதை எல்லோருக்கும் அர்த்தம். இந்து வேதம் வாருங்கள் மாணவர்களே, நீங்கள் எல்லாம் கடவுளாகலாம், உங்களை நாங்கள் கடவுளாக்குகிறோம் என்று கூறுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அரிய பெரிய தத்துவத்தை உடைய வேதம் இந்து வேதம் ஒன்றுதான் என்பதை கூறிக்கொள்கிறோம்.